வாக்கு எண்ணிக்கை நிலவரம் குறித்து virudhunagar மாவட்ட சட்டமன்ற தேர்தல் வேட்பாளர்கள் கலந்து கொண்ட ஆலோசனைக் கூட்டம் virudhunagar மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்றது. தமிழகத்தில் கடந்த ஏப்ரல் ஆறாம் தேதி சட்டமன்ற பொதுத் தேர்தல் நடந்து முடிந்தது. இதன் வாக்கு எண்ணிக்கையை மே இரண்டாம் தேதி நடைபெறவுள்ளது. இதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் விருதுநகரில் உள்ள ஸ்ரீ வித்யா பொறியியல் கல்லூரிகளில் நடைபெறவுள்ளது. நடந்து முடிந்த சட்டமன்ற தேர்தல் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் அனைத்தும் இதில் மூன்று அடுக்கு பாதுகாப்புடன் தீவிர கண்காணிப்பில் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வாக்கு எண்ணிக்கை நடைமுறை சூழல் மற்றும் அமைப்புகள் குறித்த ஆலோசனை கூட்டம் virudhunagar மாவட்ட ஆட்சித்தலைவர் கண்ணன் அவர்கள் தலைமையில் நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் மாவட்டத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதிகளில் போட்டியிட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை வேட்பாளர்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு தங்களது கருத்துக்களை எடுத்துரைத்தனர். மேலும் வாக்கு எண்ணிக்கை அன்று செயல்முறைப்படுத்தப்பட வேண்டிய நடைமுறை தடுப்பு நடவடிக்கை மற்றும் பாதுகாப்பு அம்சங்கள் மற்றும் வாக்கு எண்ணிக்கை சுற்றுகள் அமைக்கப்பட்ட அறைகள் மற்றும் பெஞ்சுகள் ஆகியவற்றை மாவட்ட ஆட்சியர் வழங்கினார். சுமார் மூன்று மணி நேரத்திற்கும் மேலாக நடைபெற்ற ஆலோசனைக் கூட்டத்தில் சமூகமான சுமூகமான முடிவு எடு எட எட்டப்படாமல் குழப்பத்திலேயே நிறைவடைந்தது.
என்ன மாதிரி பண்ணுறது சார் எக்ஸ்பிளைன் பண்ணுவீங்க. ஒரே ஒரு எக்ஸெப்ஷன் வந்து virudhunagar மட்டும் அந்த பில்டிங்லேருந்து இன்னொரு பில்டிங்க்கு போகிற மாதிரி இருக்கிறதுனால அது வந்து அது ஒரு சின்ன மேட்டர் ஆஃப் கன்சர்ன் இருக்குது. ஏன்னா இங்கேருந்து
கவுண்டிங் ஹால் இப்போ ஏற்கனவே ரெடி பண்ணியிருக்கு ஆல்ரெடி. அதுக்கு ஆப்போசிட்டில் அந்த வராண்டா இருக்கு பார்த்தீங்களா, அதுக்கு எதிர்த்த சைடில் பெரிய பில்டிங் இருக்கு.
ஆப்போசிட்லங்கிறது வந்து இந்த லேப் சார்.
அந்த லேபில் வச்சுக்கலாமே.
லேப் வந்து ஃபிக்ஸட் டேபிள்ஸ் இருக்கு, எக்யூப்மெண்ட்ஸ் எல்லாம்.